தண்ணி தீனி பார்த்தீங்கன்னா அடை படுக்கும்போது ஒன்றும் அவ்வளோ சாப்பிடாது, பட்னியாக தான் இருக்கும், இந்த இடத்த விட்டு ஏந்திரிக்காது. ஆனால் நீங்கள் அப்படியே விடக்கூடாது. ஏன்னா கோழி படுத்துகிட்டே இருந்தால் அதுக்கு தாகம் எடுக்கும், பசிக்கவும் செய்யும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா சில டைம் என்ன ஆனால் முட்டையை வந்து உடச்சி குடிச்சிடும். தாகம் அதிகமாக இருக்குது, பசி இருக்குன்னா முட்டையை உடச்சி குடிச்சிடும். அதனால் நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்மளே அதை வாலண்டியராக எடுத்து வெளியே விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மேய்ஞ்ச அப்புறம் அதே வந்து படுத்துக்கும். அப்படி படுக்கலன்னா நீங்கள் எடுத்தாந்து இது உள்ளே விட்டிங்கன்னா அது ஏறி அடைப்படுத்துரும். ஸோ நம்ம வந்து கோழி கோழி அடைப்படுத்திட்டு இருக்கு, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினச்சி விட்டிங்கன்னா அதுக்கும் பசிக்கும். அப்போ என்ன பண்ணோம், பக்கத்தில் இருக்கிறது முட்டை, அதை தான் உடச்சி சாப்பிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது கண்ணுக்கு தெரியிற மாதிரி பக்கத்தில் தண்ணி தீனி வச்சிட்டிங்கன்னா அது வேணும் போது எழுந்திரிச்சு குடிக்கும். அப்படி குடிக்குதோ குடிக்கலையோ நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்து மேய விட்டுருங்க. அப்போ நம்ம அடை வச்ச முட்டை சேஃப்டியாக இருக்கும். கோழியை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். நீங்கள் பாருங்கள், கோழி இப்போ வெளுத்தா மாதிரி இருக்கும். கொஞ்சம் எடுத்து ந நடக்க விட்டிங்கன்னா அது காலெல்லாம் சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தானாக வந்து அடையில படுத்துக்கும்.
இயற்கையான மருந்தெல்லாம் கொடுத்து வளர்த்தீங்கன்னா அது போடுற முட்டையை எடுத்து நீங்கள் அடை வச்சு கோழி குஞ்சு எடுக்கும்போது அடுத்த இது பேட்ச் பார்த்தீங்கன்னா நோய் தாக்கன்றது அப்படியே குறைஞ்சிரும். இப்போ நம்ம கோழிக்கெலாம் பார்த்தீங்கன்னா மாடி நல்லா பழகிடுச்சு. சில பேர் சொல்வீங்க மாடியில் கோழி வளர்த்தோன்னா ஹீட்டு தாங்காது, மழை குளிர் தாங்காதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம கோழிலாம் வந்து, அதாவது இவங்களோட அம்மா, இவங்க அம்மாலாம் வந்து இங்கேயே வளர்ந்து அப்புறம் அவங்க முட்டை எடுத்து அடை வச்சு தான் இவங்களெல்லாம் எடுத்தோம். ஸோ இவங்க எல்லாமே இப்போ வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் மாடியோட எல்லா கிளைமேட்டும் இப்போ இவங்க செட் ஆகிடுச்சு. ஸோ மொட்டை மாடியில் வெயிலும் தாங்கிப்பாங்க, மழையும் தாங்கிப்பாங்க. இங்கேயே அடையும் வைக்க அடை வச்சு அடைப்படுத்துப்பாங்க. கோழி குஞ்சு வந்ததும் ஃபேமிலியாக அப்படியே மொட்டை மாடியில் சுற்றுவாங்க. இந்த சின்ன மொட்டை மாடியை அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நமக்கும் முட்டை கிடைக்கும், கோழி குஞ்சையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு அப்பப்போ வீடியோஸ் வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடுறேன். அப்போ தான் நமக்கு வந்து கோழி குஞ்சு வந்து நல்லா வரும். ஏன்னா சும்மா டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கும் அப்போ தான் டைம் கிடைக்கும் போது தான் எடுக்க முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற நீங்கள் எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம சேனலில் எனக்கும் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thank you friends. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, bye bye.